இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கிறது devanathan yadav அவர்களுடைய கைது தான். தேர்தல் சமயம், அதாவது கடந்த ஏப்ரல் மாசத்துல இவர் தலைவராக இருக்கிற நிதி நிறுவனத்துல 525 கோடி முறைகேடு நடந்திருக்கு. இவர் மக்கள் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு புகார்கள் எழுந்துட்டு இருந்துச்சு. அது தொடர்பாக போராட்டங்களும் நடந்த வண்ணம் இருந்துட்டே இருந்துச்சு. அப்பவே அந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்ச நிலையில இந்த வழக்குல இப்போ திருச்சியில பதுங்கியிருந்த devanathan yadav அவர்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த devanathan yadav தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில BJP சார்பா போட்டியிட்டாரு. தாமரை சின்னத்துல நின்னாரு. இவருக்கு 2 லட்சம் ஓட்டுகளும் விழுந்திருக்கு. இந்த நிலைமையில இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த கேஸோட பின்னணியை பத்தி பார்க்கும்போது ஒரு தனியார் சேனலோட ஓனரும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சிக்கு தலைவராகவும் இவர் இருக்கிறாரு. பாஜகவுடைய தீவிர சப்போர்ட்டரான இவர் சென்னை மயிலாப்பூர்ல இயங்கிட்டு வர த மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி லிமிடெட் அப்படிங்கிற நிதி நிறுவனத்தோட தலைவராகவும் இருக்கிறாரு. இந்த நிறுவனம் 1872 செயல்பட்டு வருது. அந்த நிறுவனத்துக்கு தான் இவர் தலைவராக நியமிக்கப்படுறாரு. அந்த நிறுவனத்துல இந்த வருடம் வரைக்குமே சுமார் 5000 பேரு டெபாசிட் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கம்பெனியில முதலீடு செஞ்சா 10ல இருந்து 15% வட்டி தரோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த நிறுவனத்துல அரசு ஊழியர்களும் ஓய்வு பெற்ற முதியோர்களும் அதிகமா வந்து வைப்பு தொகை வச்சிருக்காங்க. சோ இப்படி இருக்கும்போது கடந்த ஏப்ரல் மாசம் தான் இந்த வைப்பு தொகையை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் அந்த கம்பெனி முன்னாடி போராட்டம் நடத்தினாங்க. அவங்க திரும்ப தர மறுக்கக்கூடிய பணத்தோட மதிப்பு 525 கோடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த கம்பெனி கொடுக்கிற எல்லா செக்குமே பவுன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க. இது தொடர்பா தேர்தல் முடிஞ்ச பின்னாடியும் ஜூன் மாசம் 6ஆம் தேதி இதே நிறுவனத்துக்கு முன்னாடி 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. சோ இதுக்கடுத்து தேவநாதன் அவர்கள் தங்களுடைய நிதியை மோசடி செஞ்சதாகவும் எங்களுடைய பணத்தை சட்டவிரோதமா தேர்தலுக்காக செலவழிச்சாரு அப்படின்னு சொல்லி 140க்கும் மேற்பட்டோர் சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார்கிட்ட புகார் அளிச்சிருந்தாங்க. சோ இந்த கேஸை பதிவு பண்ணி தான் தேவநாதன் அவர்களை தேடிட்டு வந்திருக்காங்க. சோ இன்னைக்கு திருச்சியில பதுங்கியிருந்த தேவநாதன் அவர்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. சோ 1 கோடி இல்ல 2 கோடி இல்ல, மொத்தம் 525 கோடியை மக்களுக்கு தர மறுத்திருக்காரு. அதை தேர்தலுக்கு வர பயன்படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முதலீட்டாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பான விசாரணை இன்னும் கூர்மைப்படுத்தப்படணும் அப்படிங்கறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த நிலைமையில இந்த புகார் ஏப்ரல் மாசமே வெளியே வந்த உடனே நம்மளுடைய பேரலை சேனல்ல அரசியல் விமர்சகரும் முன்னாள் RSS காரருமான ராமசுப்ரமணியம் அவர்கள்கிட்ட நம்ம பேட்டி எடுத்திருந்தோம். அதுல அந்த கம்பெனி பத்தி நிறைய டீட்டெயில்டான விவரங்களை பகிர்ந்துகிட்டாரு. குறிப்பா மயிலாப்பூர் சுற்று வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பிராமணர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, அவர்கள் தான் அங்க அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 1800ல இருந்து இயங்கிட்டு வரதால அந்த கம்பெனிக்கும் மக்களுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா அந்த கம்பெனியை அந்த பகுதி மக்கள் எல்லாமே ஃபண்ட் ஆபீஸ் ஃபண்ட் ஆபீஸ் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃபண்ட் ஆபீஸுக்கு போனா பணம் எடுத்துடலாம், ஃபண்ட் ஆபீஸுக்கு போனா நாங்க முதலீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இயல்பாவே பேசிட்டு இருப்பாங்க. ஆக இப்படி மலை போல் நம்பிட்டு இருந்த கம்பெனியில தான் இப்படி பண மோசடி நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது மக்களுக்கு இன்னும் பேரதிர்ச்சியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இந்த நிறுவனத்தை பத்தி முழுமையான டீட்டெயில் தெரியணும்னா அவருடைய நேர்காணல் நாம பார்க்கலாம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். சோ ஏப்ரல் மாசமே இந்த புகார் எழுந்த உடனே பாதிக்கப்பட்ட மக்கள் மயிலாப்பூர் பகுதி அடங்கியிருக்கிற தென் சென்னை தொகுதி வேட்பாளரான tamilisai soundarajan அவர்கள்கிட்ட போயிட்டு மனு கொடுத்து முறையிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி எந்த நடவடிக்கை எடுக்காம அந்த மனுவை சாதாரணமா தூக்கி போட்டுட்டு மோடியை கூட்டிட்டு வந்து டி நகர்ல ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த புகார் தொடர்பா பாஜகவும் அண்ணாமலையும் எந்த நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் தேர்தலை சந்திச்சு 2 லட்சம் ஓட்டுகள் வாங்கி 3வது இடத்தையும் பிடிச்சிருக்காரு. இந்த நிலைமையில தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த விஷயத்தை வச்சுதான் சோசியல் மீடியால சில முயற்சிகள் போயிட்டு இருக்கு. அதாவது 525 கோடியை மோசடி பண்ணவரை கூட வச்சுக்கிட்டு தான் நாங்க ஊழலை ஒழிப்போம், ஊழலுக்கு நாங்க எதிரின்னு அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்களா அண்ணாமலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் ஆருத்ரா பண மோசடி வழக்குல BJP சம்பந்தப்பட்டிருக்கு. இப்ப இந்த மோசடி வழக்குல சிக்கியிருக்கிற இவரை BJP நல்லா பணம் கொடுத்து பேக்கப் பண்ணி வச்சிருந்திருக்கு. ஆக BJPயோட நோக்கம் தான் என்ன, இந்த மாதிரி பண முதலாளிகளை உருவாக்கி உருவாக்கி அதன் மூலமா பணத்தை கலெக்ட் பண்ணி கட்சி நடத்துறது தான் உங்க வேலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த கைதை ஒட்டி சோசியல் மீடியால இப்படி டாக் ஓடிட்டு இருக்கும்போது இதை பத்தி நான் தனியா பதிவு பண்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்களே நெட்டிசன்கள் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, தேவநாதன் அவர்கள் தமிழக காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிற செய்தியை அறிஞ்சேன். மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி நிறுவனத்துல முதலீடு செய்துள்ளவர்கள் அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் தமிழ்நாடு பாஜக உறுதியாக உள்ளது. தமிழ்நாடு அரசு முழுமையான விசாரணை நடத்தி முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் இதனை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. சரி, கைதை வரவேற்கிற விதமா தான் அவர் போட்டிருப்பார் போல. இவரை கைது பண்ணி அவர்கிட்ட இருந்து விசாரிச்சு பணத்தை வாங்கி முறையானவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அதுக்கு அடுத்த லைனே என்ன சொல்றாருன்னா, அதே நேரத்தில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு மற்றும் நிர்வாக தோல்வியை சுட்டிக்காட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை அச்சுறுத்தும் முயற்சிகளில் இதுவும் ஒன்று என்றால் அதனை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உருட்டி இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். சோ இந்த போஸ்டை ஷேர் பண்ணி தான் அது எப்படி பாஸ் மேல ஒண்ணு பேசுறீங்க கீழே ஒண்ணு பேசுறீங்க, ஒண்ணு அவரு தப்பு செஞ்சாரு அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதையும் மேலோட்டமா சொல்லிட்டு ஒருவேளை திமுக அரசோட பழி வாங்கும் நடவடிக்கையா இருந்தா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு வேற சொல்றீங்க, என்னதான்பா உங்க ஸ்டாண்டு, ஏன் இப்படி மழுப்பி மழுப்பி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை வேற என்னங்க பேசுவாரு, கையும் களவுமா சிக்கிக்கிட்டாரு. தேர்தல் நடக்கிற சமயத்துல இந்த குற்றச்சாட்டு வெளியே வந்த போது இல்ல இல்ல இவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, அதுவும் 500 கோடி மோசடி பண்ணிருக்காரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க, அதுவும் BJPயை முழுசா நம்பியிருக்கிற BJPக்கு குறைஞ்சபட்ச ஓட்டு வங்கியா இருக்கிற பிராமண சமூகத்தினரை இவர் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆக அவங்களெல்லாம் தேர்தல் சமயத்துல பகச்சி கூடாது அப்படின்றதுக்காகவும் அட்லீஸ்ட் அவங்களை சாந்தப்படுத்துறதுக்காகவாது இல்ல தேவநாதன் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டாம், நாங்க அவருக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தா அது பாஜகவுக்கு நற்பெயரை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா முறைகேடு நடந்திருக்குன்னு தெரிஞ்சோம் நீங்க வாங்க சார் நம்ம தாமரை சின்னத்திலே நீங்க போட்டி போடுங்க, உங்களுக்குன்னு ஒரு சமூக ஓட்டு இருக்கு, அதை மட்டும் எங்களுக்கு தேத்தி கொடுங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு பெரிய மோசடியை மறைச்சிட்டு அவருக்கு சீட்டு கொடுத்திருந்தாங்க. அவரும் பாவம் என்னென்னமோ உருட்டி பார்த்தாரு. ஆனா தேர்தலில் 3வது இடம் தான் கிடைச்சது. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் கையங்களவா சிக்கிக்கிட்டா அண்ணாமலை வேற என்னங்க ரியாக்ட் பண்ணுவாரு, இப்படிதான் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இந்த மோசடி பணம் BJPக்கும் போயிருக்குமோ, அதனாலதான் காசை வாங்கிக்கிட்டு இவருக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. சீட்டு கொடுத்தது ஒரு பக்கம்னா இந்த மோசடி இருக்குன்னு தெரிஞ்சு அவரை ஏன் காப்பாத்துனாங்க அப்படிங்கிறதுக்கும் இதுதான் காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேர்காணல ராமசுபா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த நிறுவனத்துல பெருவாரியா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பிராமண சமூகத்து மக்களுடைய கோபத்தை வந்து BJP சம்பாரிச்சிருக்கு அப்படின்னும் போது இப்போ அண்ணாமலை இந்த பிரச்சனையை ஒட்டி ஒரு மலுப்பலான போஸ்ட் போட்டிருக்கும் போது அவங்களுக்கு இன்னும் தான் கோபம் அதிகமாகும். ஆக மொத்தம் ஒட்டுமொத்த ரவுடிகளையும் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குற கட்சியா BJP மாறிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ஆருத்ரா முறைகேடு, இப்போ தேவநாதன் அவர்களுடைய பண மோசடி அப்படின்னு பல முறைகேடுகளுக்கு பாஜகவுடைய தொடர்பு இருக்குன்னும் போது அண்ணாமலை தலைமையின் கீழே பாஜக தமிழ்நாட்டை அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கும் அண்ணாமலை பொறுப்பேற்றுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை லண்டன் கிளம்புற வேலையில வேற ஈடுபட்டு இருக்காரு. ஏற்கனவே கடந்த மாசம் தங்க கடத்தல் வழக்குல வேற இவருடைய பேர் அடிபடுது. இப்போ தேவநாதன் அவர்களுடைய கைதும் அதுக்கு பின்னாடி நடக்கிற விசாரணையிலும் பாஜகவும் அண்ணாமலையோட பேரும் அடிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை தேவநாதன் அவர்கள் முழுமையான உண்மையை சொன்னா பல முதலைகள் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.